வணக்கம் நண்பர்களே, நிகழ இருக்கக்கூடிய விசுவாசுவ வருஷத்துல இந்த தமிழ் புத்தாண்டை பொறுத்த வரைக்குமே மேசராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த ஒரு வருட காலத்துக்கு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பெரும்பாலுமே எல்லாருமே நினைக்கக்கூடிய விஷயம் எல்லாருமே நல்லா இருக்கணும், தானும் நல்லா இருக்கணும், இதுதான் எல்லாரோட இயல்புன்னே சொல்லலாம். இப்பிரச்சனையிலே சிக்கி தவிக்கக்கூடியவங்க கூட எப்போ இதுல இருந்து வெளியே வருவோம்னு ஏங்கக்கூடியவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. பெரும்பாலும் வாழ்க்கையில விழுந்து கிடக்கிறத விட எழ முயற்சி செய்யறதான் புத்திசாலித்தனம்னு சொல்லலாம். இப்படி வாழ்க்கை சக்கரம் சுழன்றபடி இருக்கக்கூடியது ஏதோ ஒரு நம்பிக்கையில 4 பேர் சொல்றாங்கிறதுக்காக நமக்கு நேரம் எப்படி இருக்கு கொஞ்சம் பார்த்து வைப்போமேனு ஜோதிடர்களை தேடி ஓடக்கூடியவங்க தான் அதிகம். அந்த நம்பிக்கையில பொறுத்த வரைக்குமே இப்போ பொதுவாகவே இந்த மேஷராசி என்பவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா உங்களுக்கு இந்த காலம் நல்ல நேரமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஏழரை தாக்கம் உங்களுக்கு இருந்தாலுமே ஆட்டி படைக்கக்கூடிய எண்ணங்கள்ங்கிறது உங்கள் எண்ணத்துல தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டாவே போதும், நேர்மறை சிந்தனையோடு செயல்பட்டாலே போதும், நடக்கக்கூடாத காரியங்கள் நல்ல காரியங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எத்தனை பயிற்சி வந்தாலும் சரி, எத்தனை மாற்றம் நடந்தாலும் சரி, இனி வரக்கூடிய காலங்கிறது உங்களுக்கு உங்களுடைய செயல்பாட்டால சிறப்பான பலனாதான் மேஷராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மேஷம் எடுத்துக்கிட்டாலே செவ்வாய் தான் உங்களுக்கு ராசி அதிபதினு சொல்லலாம். வாழ்க்கையில எல்லாருக்குமே சாதாரணமாக கிடைக்கிற விஷயம் கூட உங்களுக்கு பல போராட்டங்களுக்கு பின்னாடி கிடைக்கக்கூடியதாக தான் இருக்கும். ஆனா உங்களுடைய செயல்பாட்டால வீடு, மன, வாகன வசதி, சொத்து பத்தி எல்லாமே சேர்க்கக்கூடிய வாய்ப்பு, சுகமான வாழ்க்கை அமையக்கூடிய யோகங்கிறது கண்டிப்பா உண்டுன்னே சொல்லலாம். மனம் தளராம செயல்பட்டாலே போதும், செய்யக்கூடிய முயற்சிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய யோகங்கிறது மேசராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு. இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே மேசராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில முன்னேறதுக்குண்டான அனைத்து நல்ல பலன்களும் ஏற்பட போகுது. ஏழரை சனியை துவங்கியிருந்தாலுமே இந்த ஓராண்டுக்கு குரு பகவானும் ராகு கேதுக்களும் உங்களுக்கு மிக சாதகமா அமைஞ்சிருக்கிறாங்க. நீங்க எதை பத்தியும் கவலைப்படாம சந்தோஷமா செயல்படலாம். அனுபவ அறிவும் தன்னைத்தானே உணரக்கூடிய சக்தி இந்த நேரம் அதிகரிக்கிறதால வாழ்க்கையில முன்னேறதுக்குண்டான அனைத்து வாய்ப்புகளும் சரியா பயன்படுத்திக்கிட்டா ஒரு உயர்ந்த நிலையை உங்களால அடைய முடியும். ஆனா இந்த நேரத்துல ரொம்ப முக்கியமா கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது. முறையா திட்டமிட்டு நீங்க செயல்பட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே தீர்க்கக்கூடிய ஆண்டாதான் இந்த ஆண்டு அமைஞ்சிருக்குது. அதே போல வீடு, வாகன யோகம் கிடைக்கும், நல்ல வாழ்க்கை துணை இந்த நேரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த அயல்நாடு போகக்கூடிய வாய்ப்பு, விசா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வேற்றுமொழி கற்கிறதுல ஒரு ஆர்வம், இது எல்லாமே இந்த நேரம் சிறப்பா இருக்குன்னு சொல்லலாம். சகாய குருவோட நல்லாசி இந்த நேரம் கிடைச்சிருக்கிறதால் கடந்த காலத்துல இருந்த சண்டை, தோல்வி, மன வருத்தம் எல்லாமே நீங்கும். நீண்ட நாள் கனவு நிறைவேறி மனதுல உற்சாகம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனா எந்த காரியத்தை செஞ்சாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உங்களுக்கு காத்திருக்குது. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய திறமையை வெளிப்படுத்த தயங்காதீங்க. இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். வாழ்க்கையில இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே ஏதோ ஒரு ஒரு மன போன போக்கில் தான் செயல்படுவீங்க, ஒரு ஈடுபாடு இருக்காதுன்னே சொல்லலாம். இந்த நேரத்துல வாழ்க்கை துணையோட ஆலோசனை கேட்டு செயல்படுறதும், வாழ்க்கை துணையோட ஆலோசனைகள் கேட்கறது மட்டும் இல்லாம ஆறுதலான 4 வார்த்தை நீங்க குடும்ப வாழ்க்கையில உபயோகப்படுத்திட்டு வந்தாலே இந்த எந்திரமான ஒரு வாழ்க்கைங்கிறது இருக்காது.
தொடர்ந்து மிகுதியான பொருள் விரயமும் கொஞ்சம் இந்த காலத்துல ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால எதையுமே சுப செலவா மாத்திக்க பாருங்க. சொந்த வீடு, வாகன கனவு நிறைவேற்றக்கூடிய ஆண்டுகளாகவும் இந்த ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அதே போல பூர்வீகத்தை விட்டு வெளியூர் வெளிநாட்டுல வாழக்கூடியவங்களுக்கு வாழ்க்கை வசந்தமா மாறும். சின்ன தடதாமதம் இருந்தாலுமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். திருமண முயற்சி வெற்றி தரும். தீர்த்த யாத்திரை போகிறது, தான தர்மம் செய்யறதுல இயல்பாகவே ஆர்வம் அதிகமாக இருக்கக்கூடிய நேரம். இந்த மாதிரியான காரியங்கள் உங்களுக்கு மேலுமே சுப பலனை ஏற்படுத்துன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே ஏழரை காலனாலே சனி பகவான் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் கடுமையான உழைப்பு கொடுக்கறதும் தான தர்மங்கள் செய்யறதும் தான். இந்த விஷயத்தை செஞ்சாலே வாழ்க்கையில எந்த ஒரு கர்ம பலனும் கிடையாது, நல்ல மாற்றம் உண்டாகும். வாழ்க்கையை வெறுத்து இருக்கக்கூடியவங்க கூட இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யறதால உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றம் தான். இனி உங்களுக்கு எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும் சரி கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். என்னன்னா இந்த நேரம் வாக்குல பழிச்சொல் உண்டாகக்கூடிய நேரம். நீங்க சாதாரணமாக பேசக்கூடிய வார்த்தையை கூட இந்த நேரத்துல வீண்படி உங்க மேல கொண்டு வந்து விட்டுருவாங்க. அதனால கவனமா இருக்க பாருங்க. வந்த வாக்குலையும் போன வாக்குலையும் வாழ்ந்துட்டு வந்தவங்களுக்கு விதின்னு பழி போட்டு வாழக்கூடியவங்களை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே மிரட்டி சனி பகவான் சம்பாதிக்க வைப்பார். அதனால இந்த நேரத்துல கடுமையான உழைப்பு உங்களுக்கு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனா உழைப்புக்கேற்ற பலன் நிச்சயமா உண்டு. அதே மாதிரி திருமணமாகியும் குழந்தையை பார்க்க இல்லையேன்னு வருத்தப்பட்டிருக்கக்கூடியவங்களுக்கு விரைவிலேயே மழலை செல்வம் வீட்டில் தவளக்கூடிய நேரம். பிள்ளைகளால் ஏற்பட்டிருந்த மன சஞ்சலம் நீங்கும். ஆரோக்கியத்துல மட்டும் இந்த நேரம் கொஞ்சம் நீங்க அதிக கவனம் செலுத்த வேண்டியதாக தான் இருக்கும். சாதாரண தரையில் இருக்கக்கூடியவங்க கூட பஞ்சு மெத்தையில படுத்திருந்தாலும் கூட இந்த நேரம் நிம்மதியான தூக்கம் இல்லாமல் தவிச்சவங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எந்த கிரகம் கொடுக்க முடியாத தன்னம்பிக்கையும் தைரியத்தையும் ஒரு மனிதனுக்கு வழங்கக்கூடியது இந்த பணம் தான். அதனால இனி வரக்கூடிய நாட்களில் குரு பகவான் உங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய ஒரு பொருளாதார நிலையால இனி நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம் தான். தனஸ்தானத்தை பார்க்கக்கூடிய சனி பகவான் இனி உங்களுக்கு பண வருமானத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். பாகிஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் கோடிகளை கண்ணுல பார்க்கக்கூடிய பாக்கியத்தையும் வழங்கியிருக்கிறார். உங்களுக்கு கிடைக்கக்கூடியது எல்லாமே உங்க கையில தான் அமைஞ்சிருக்குது. தசா புக்தியை நிர்ணயம் செஞ்சுதான் உங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் அமையும்னு சொல்லலாம். அதே மாதிரி பூர்வீக சொத்து, பங்கு சந்தை முதலீடுன்னு எதிர்பாராத பெரிய பணம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஆண்டாவும் இந்த ஆண்டு அமையும். ஒரு சிலருக்கு வரவுக்கு மீறின செலவு கொஞ்சம் அவசியம் உண்டு பண்ணலாம். விண்ணப்பித்த கடன் தொகை சம்பந்தப்பட்ட விஷயம் கிடைக்கும். வரக்கூடிய பணங்கிறது பிரயோஜனமா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா, சுப விரயம் பண்ணிக்கிட்டீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். இதை பொறுத்த வரைக்குமே நீங்க அமைச்சுக்கிறது உங்க கையில தான் அமைஞ்சிருக்குது. உங்க முயற்சிக்கு பல மடங்கு நற்பலன் கிடைக்குங்கிறதால இந்த காலத்துல சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல மாற்றம், மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சபைகளில் உங்களுக்கு புகழ் கிடைக்கும். நீங்க எங்க போனாலுமே உங்களுக்கு புகழ், மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய நேரம் தான். அதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு சிறப்பா இருக்குது. சுயமா நீங்க எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியா இருந்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம். பிள்ளைகளுடைய கல்வி நிலையில இந்த நேரம் நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாம். பிள்ளைகள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடக்கிறது மனமகிழ்ச்சி ஏற்படுத்தும். வேலை இழப்பு, தொழில நட்டம் மாதிரி மன உளைச்சல் ஏற்பட்டிருந்தவங்களுக்கு கூட இந்த ஆண்டுகால் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குது.
சுயதொழில் செய்யக்கூடியவங்க, இந்த ஒப்பந்த ஊழியர்கள், நிறுவன மேலதிகாரிகள் மாதிரி தலைமை பொறுப்பு இருக்கக்கூடியவங்களுக்கு மிக மிக உன்னதமான காலகட்டமாக இந்த காலம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். மனக்கவலை, மன அழுத்தம், வேலையிலிருந்த இடர்பாடு எல்லாமே குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ரொம்ப முக்கியமா மனசஞ்சலம் குறையும். லாபசான ராகுவால தனவரவுல தன்னிறைவு ஏற்படும். ஆன்ம பலம் அதிகரிக்கும். நேர்மறை எண்ணம் கூடி வரும். அதிர்ஷ்டம் அதிகரிக்கும். தந்தை மூலமா பொருள் வரவு, தந்தை வழி சொத்து மூலமா வருமானம், வாரக்கடன் வசூலாகிறது, குடும்ப உறவுகளை ஒரு நல்ல புரிந்துணர்வு உண்டாகிறது, மனஸ்தாபம் பிணக்குகள் தீர்றது, சொந்த வீடு மன வாகனம் பத்தின சிந்தனை மேலோங்கிறது, சொத்து விஷயங்களிலிருந்து வம்பு வழக்கு குறையிறது, இந்த மாதிரியான நல்ல மாற்றம் காத்திருக்குது. தம்பதிகள் தேவையில்லாத பேச்சையும் முன்கோபத்தையும் குறைச்சிக்கிட்டாலே போதும். சமுதாயத்துல ஒரு அங்கீகாரம், கௌரவம் கிடைக்கும். மத நம்பிக்கை இந்த நேரத்தில் அதிகரிக்கும். நீதி, தர்மம், சட்டத்திற்கு முக்கியம் தருவீங்க. அரசியல் ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய நேரமாகும். அரசியலால் ஆதாயம் அடையக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். அதிக முதலீட்டுல சொந்த தொழில் செய்யக்கூடியவங்க கொஞ்சம் நிதானமாக செயல்படணும். தடப்பட்ட முயற்சி இந்த நேரம் வேகமாக நடக்கும். மனசுல மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நேரம் தான். சுறுசுறுப்பு, செயல்திறன் கூடி வரும். எதிர்பாராத நல்ல திருப்பம் உண்டாகும். வீண் அலைச்சல், துக்கம் இல்லாம விளக்கக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமைஞ்சிருக்குது. குடும்பத்தில் பொறுத்த வரைக்குமே சில பிரச்சனைகள், தடைகள் வரதான் செய்யும். ஆனா குரு பார்வை இருக்கிறதால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சுமூகமா முடியும். நல்ல தசாபுத்தி நடைபெற பட்சத்துல மிக சாதகமான பல நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஆண்டு. மன நிம்மதி, முன்னேற்றம் உண்டாகும். பிள்ளைகள் வழியில திருமண தடை நீங்கும். இந்த நேரத்துல உடல் ஆரோக்கியத்திலே நல்ல முன்னேற்றம் காத்திருக்குது. ஏழர்ச்சனை காலத்துல சுய ஜாதகத்துல எவ்வளவு தடை இருந்தாலும் அதை தகர்ந்து திருமணம் நடக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. நீண்ட நாட்களா பேச்சுவார்த்தையில இருந்த வரன் எல்லாமே முடிவாகும். ஏதாவது ஒரு காரணம் செஞ்சு நிச்சயம் செஞ்சு போன நின்று போன பல திருமணங்கள் சுபமா நடக்கும். திருமணமான வாழ்க்கையில விவாகரத்து பெற்ற ஆண் பெண்களுக்கு மறுமண முயற்சி இந்த நேரம் சிறப்பாக நடக்கக்கூடிய நேரம். சிலருக்கு காதல் உருவாகி அதுவே திருமணத்துல முடியக்கூடிய நல்ல நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு நியாயம், தர்மம், நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டு வாழ வேண்டிய நேரம் தான். ஆனா இந்த நேரம் உங்களால எதையுமே சமாளிக்க முடியும். நெருக்கடிங்கிறது பெரிய அளவுல இல்லை. ஒரு சிலருக்கு புதிய பெண் தொழில் முனைவோர்கள் உருவாகக்கூடிய ஆண்டு. வீட்டிலையும் சரி, உத்தியோகத்திலையும் சரி வேலைச்சுமை கொஞ்சம் அதிகம்தான். சேமிப்பு திட்டங்களை அதிகப்படுத்துங்க. உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வாழ்க்கை துணை உறவினர்கள் உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. குறிப்பா பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு மாமியார் உங்களுக்கு பக்கபலமா இருக்க போறாங்க. விலை உயர்ந்த பொருட்கள், நகைகள் இரவல் வாங்குறது, கொடுக்கறது மட்டும் இந்த நேரம் தவிர்த்துக்கங்க. சிலரோட விவகாரத்து வழக்கு சாதகமா முடியக்கூடிய நேரமாகவும் இந்த ஆண்டு அமைஞ்சிருக்குது. மாணவர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு நீண்ட காலமா தடைப்பட்ட உயர்கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம், ஆராய்ச்சி கல்வி வாய்ப்பு எல்லாமே சாதகமாகும். தேர்ச்சடைய முடியாத பல பாடங்கள்ல கூட இந்த நேரம் தேர்ச்சடையக்கூடிய ஒரு உகந்த நேரம். கற்ற கல்வியால பயன் உண்டாகும். விளையாட்டு போட்டி, கட்டுரை, கவிதை போட்டின்னு எந்த துறையில் நுழைஞ்சாலுமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தேவையற்ற நட்புகளை தவிர்த்துட்டாலே வருங்காலம் பிரகாசமா மாறும். அரசு பொது தேர்வுல எதிர்பார்க்கக்கூடிய மதிப்பெண் பெற முடியும். பெற்றோர் உங்களுக்கு உங்களுடைய திறமை வெளிக்காட்ட நல்ல சந்தர்ப்பத்தை உருவாக்கி தருவாங்க. இந்த நேரம் வியாபாரிகளுக்கு, தொழில் ஈட்டக்கூடியவங்களுக்கு எல்லாமே யதார்த்தமா வாழ போறீங்க. எதற்கெடுத்தாலும் பெருசா நீங்க அலட்டல் கிடையாது. இந்த வருஷம் பல தொழில்கள் பற்றி அனுபவம் உங்ககிட்ட இருக்கும். நிறைய பாடங்களை கத்துக்கிறதால, தொழில் ஞானமும் பிறந்திருக்கிறதால இந்த காலம் உங்களுக்கு சிறப்பு தான். ஆனா திட்டமிட்டு செயல்பட பாருங்க. தொழில் ஒப்பந்தம் நல்லா படிச்ச பின்னாடி எந்த ஒப்பந்தத்திலையும் கையெழுத்திடுறது நல்லது.
அனைத்து விதமான ஏற்றத்தாழ்வுகள் சமாளிக்கக்கூடிய தைரியம், மனப்பக்குவம் இது இருந்துட்டாலே தடைப்பட்ட எல்லா காரியங்களும் விரைந்து நடக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே நீங்கள் விரும்பின கடன் தொகையை அரசுடைமை வங்கிகளில் பெறது தான் உங்களுக்கு இந்த நேரம் சிறந்த ஒரு வாய்ப்பாக உங்களுக்கு அமையும்னு சொல்லலாம். தொடர்ந்து பரிகாரம் பார்த்தீங்கன்னா வெள்ளியிலான ஆபரணத்தை உடலில் அணிஞ்சிருக்கிறது நல்லது. எதிர்மறை சிந்தனை குறைஞ்சி சிந்தித்து செயல்படக்கூடிய தன்மை உண்டாகும். ஜென்ம நட்சத்திர நாளில் துர்க்கை, காளி, பிரத்யங்கிரா தேவி மாதிரி உக்கிர தெய்வங்களுக்கும் எலுமிச்சை மாலை அணிந்து நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா இந்த புத்தாண்டு காலத்தில் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு எந்த விதமான கெடுபலன்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இல்லைன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக செவ்வாய் பகவானுடைய அம்சமாகவே இருக்கக்கூடிய கந்தவள் முருகப்பெருமான் வழிபாட்டை நீங்கள் எப்போதும் மறக்காம கடைபிடிச்சிட்டு வர்றது நல்லது. வாழ்க்கை துணையை நீங்கள் கண்கலங்காம வச்சு பார்த்துக்கிட்டாலே பொருளாதார நிலைமைங்கிறது சீரடையக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். மனசுல இருக்கக்கூடிய பயம், பதட்டத்தை நீக்குங்க. நல்ல எண்ணங்களோடு செயல்படுங்க. நல்லதே நடக்கும் நம்புங்க. நிச்சயம் உங்களுக்கு இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பான ஆண்டு தான். லாபம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டு தான். கடன்கள் எல்லாமே தீரக்கூடிய ஆண்டுகளாகவும் இந்த ஆண்டு உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேஷராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு வருட காலத்திற்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவிடுங்க. நன்றி நண்பர்களே.